ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பூஜை அறையில கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருளை பற்றியும் பூஜைக்கு உகந்த முக்கியமான பூக்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். பூஜையின் போது முக்கியமான சில வழக்கத்தை முறையாக கடைபிடித்து வந்தாலே வீட்டில் ஆரோக்கியமும் சுபிட்சமும் தழைக்கும் என்கிறது சாஸ்திரம். பூஜை அறையில் அதிக தெய்வ படங்களை அல்லது பெரிய சிலைகளை வைத்து வணங்கினால் நமக்கு மனக்குழப்பம் உண்டாகும். பூஜையின் போது மணியோசை எழுப்புவது கட்டாயம். காரணம், துர்ச்சக்திகள் எதுவும் நெருங்காமல் இருப்பதற்குத்தான் இந்த ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது. அந்த வகையில் வீட்டு பூஜைகளின் போது எப்பொழுதும் தண்ணீர் பயன்படுத்துவார்கள். செம்பு அல்லது பிற உலோக பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பார்கள். பெரும்பாலும் செம்பு பயன்படுத்த காரணம், மிகவும் புனிதமான உலோகமாக செம்பு கருதப்படுகிறது. பூஜை அறையில் தண்ணீர் வைப்பது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வைக்கப்படுகிறது. பூஜை அறையில் தண்ணீர் வைப்பது உங்கள் வீட்டிற்குள் செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. எக்காரணம் கொண்டும் பூஜையின் போது இரும்பு பாத்திரங்களில் தண்ணீர் வைக்கக்கூடாது. யமனுக்குரிய உலோகம் என்பதுடன் நேர்மறை சக்திகளை கிரகித்துக் கொள்ளவும் முடியாது என்பதால் இரும்பை தவிர்க்கலாம். வீட்டில் வைத்து வழிபடும் இந்த தண்ணீரில் துளசி இலைகளையும் போட்டு வைத்தால் இன்னும் நல்லது. இதேபோல் பூஜை அறையில் வைக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிது வெட்டிவேர் போன்றவற்றையும் போட்டு வைக்கலாம். இதனால் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே எப்போதும் தங்கியிருக்கும். ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் வைக்கும் தண்ணீரை மாற்றி வைக்க வேண்டும். அப்படி மாற்றும் போது பழைய தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றலாம். காலில் படக்கூடாது. இதனால் வீட்டை சுற்றிலும் துர்ச்சக்திகள், எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் விலகிவிடும். மனோரஞ்சித மலர்களை வைத்து பூஜை செய்தால் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். தேவர்களே இறைவனை மனோரஞ்சித மலர்களால் தான் பூஜை செய்வார்களாம். இந்த பூவை கையில் வைத்துக்கொண்டு வேறு ஏதாவது வாசனையை நினைத்தால் அந்த வாசனையை உங்களால் உணர முடியும். இந்த பூக்களை வியாபாரம் செய்யும் இடங்களில் வைத்திருப்பதால் நிதி நிலைமை சீராகும். கிருஷ்ணரால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட மலரான பவளமல்லி திருமாலுக்கு ஏற்றது. பகலில் பூக்காமல் இரவில் பூக்கக்கூடிய இந்த மலரை வைத்து பூஜை அறையில் இறைவனை வழிபடலாம். அதே போல ஆரஞ்சு நிறத்திலான செண்பக பூக்கள் சிவபெருமானுக்கு உரியதாகும். இதில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வந்தால் செல்வ வளம் பெருகும். சிவனுக்கு தாழம்பூவிலும், விஷ்ணுவுக்கு அட்சதையாலும், லட்சுமிக்கு தும்பையாலும், சரஸ்வதிக்கு பவளமல்லியாலும் அர்ச்சனை செய்யக்கூடாது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல், தீய சக்திகளிடமிருந்து விலக வேண்டுமானால் பிரம்ம கமலம் மலர்களை வைத்து பூஜிக்கலாம். இந்த பூக்களை வீட்டில் வைப்பதால் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். விஷ்ணு சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு மட்டும் துளசியால் பூஜை செய்யலாம். சிவன் சம்பந்தப்பட்ட ஈஸ்வரர்களுக்கு வில்வார்ச்சனை விசேஷம். தும்பை, வெள்ளெருக்கு, கொன்றை, ஊமத்தை கொண்டு அர்ச்சிக்கலாம். இரவு நேரத்தில் கடம்பம், ஊமத்தை, ஜாதி ஆகிய பூக்களை இரவில் மட்டுமே உபயோகிக்கலாம்.
பூஜைக்கு ஆகாத மலர்களை இறை அலங்காரத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Spritual Stream சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள்.